சினிமாவில் வர சாங்கு பின்னணி பாடியிருப்பாங்க. இதில் வர சாங் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு நடிகையே பாடியிருக்காங்க. அது என்னென்ன சாங்கு, எந்தெந்த நடிகை பார்ப்போம் வாங்க. ஜெயில் மூவியில் வர சாங் காத்தோடு காத்தானே, இந்த சாங்கை வந்து aditirao பாடியிருக்காங்க. காற்று வெளியிடை படத்தில் நடித்த அந்த நடிகையை பாடியிருக்காங்க.
காத்தோடு காத்தானே கண்ணே ஓ மூச்சானே.
பாண்டிய நாடு படத்தில் 5 5 சாங் ramya nabeesan பாடியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து குள்ளநரி கூட்டம் பீஸா படத்தில் நடிச்சிருக்காங்க.
5 5 5 கலாச்சி 5 கருப்பானி வா.
ஒரு ஊரில் ரெண்டு ராஜா இந்த மூவியில் வந்து குக்குரு சாங் வந்து நம்ம lakshmi menon பாடியிருக்காங்க. ஸோ அவங்க நம்ம நடித்த படத்தில் பாடலைன்னா என்ன, மற்ற ஏதாவது ஒரு சாங் பாடியே தீரணும் பாடியிருக்காங்க.
குக்குரு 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 குர்ராரா குர்ரா.
வில்லு மூவியில் daddy mummy song Mamtha Mohandas பாடியிருக்காங்க. இவங்க மலையாளத்தில் பெரிய நடிகை. ஸோ தமிழில் வந்து சிவப்பதிகாரம், கூரிய நாலு போன்ற படங்களில் நடிச்சிருக்காங்க.
தடை போட யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள வில்லாடா.
குஷி படத்தில் kattipidi kattipidi சாங், அந்த சாங் வந்து vasundara das பாடியிருக்காங்க. அவங்க வேறு யாரும் இல்லைங்க. ஸோ நம்ம தலை கூட சிட்டிசன் படத்தில் நடிச்சிருக்காங்க.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணால கண்டபடி கட்டிப்பூடிடா.